Hi viewers, welcome to E C R O M R plots. இன்னைக்கு நம்ம நெல்லிக்குப்பம் ரோடு, அதாவது உங்களுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து ecr O M R connect பண்ணக்கூடிய ஒரு ஃபோர் வே ரோடு இது. நல்ல புதுசாக டெவலப் பண்ணியிருக்காங்க, நல்ல ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆயிட்டு இருக்கு. இந்த ஏரியால உங்களுக்கு கல்வாய் அப்படின்ற ஏரியால தான் இப்போ நம்ம plot பார்க்க வந்திருக்கோம். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நாலாவது அஞ்சாவது ப்ராப்பர்ட்டியாவே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ரோட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி, அந்த வீடு இருக்கு பாத்தீங்களா வெள்ளை கலர்ல, அதுக்கு பின்னாடி இருக்க ப்ராப்பர்ட்டி. மொத்தம் மூணு ப்ராப்பர்ட்டி வந்து சேல்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தின டீடைல்ஸ் பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல இடங்கள்ல நல்ல பட்ஜெட்ல கம்மியான பிரைஸ்ல நல்ல டாக்குமெண்ட்லாம் கிளியரா இருக்க ப்ராப்பர்ட்டி தான் நம்ம சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். நம்ம சேனல்ல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில போடுறது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஓனரே கான்டாக்ட் பண்ணி நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம போறோம் பாத்தீங்களா, அதான் ப்ராப்பர்ட்டிக்கு போறவே. முப்பது அடி ரோடு, நல்ல wide road, south facing road. Plot பாத்தீங்கன்னா இதுதான். இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்க மூணு plot அடுத்தடுத்து இருக்கு. ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் plot. உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி வருது. உங்களுக்கு லென்த் பாத்தீங்கன்னா ஐம்பது அடி வரும். மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு மூணு plot அடுத்தடுத்து இருக்கு. நீங்க ஒன்னா வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியா வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ நல்ல ஒரு பட்ஜெட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு மெயின் ரோடுக்கு பக்கத்துல இது வந்து ஒரு கம்மியான பட்ஜெட் தான் சொல்லலாம். நல்ல அப்ரிசியேஷன் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடு கட்டிட்டு இருக்கவங்க கூட இப்ப இப்பதான் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வாங்கினதுக்கும் இப்போக்குமே ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிளாட்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்போலோ காலேஜ் இருக்கு, உங்களுக்கு ecr O M R connectivity இருக்கு. இந்த சைடு கீரப்பாக்கம் ரோடு வழியாக நீங்கள் வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ எல்லா சைடும் போகிறதுக்கான ஆக்சஸ் இங்கேருந்து ஈஸியாக இருக்குது. இந்த plot வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கலாம். இது மூணு plot சேர்த்து வாங்குறீங்கன்னா உங்களுக்கு நெகோசியேஷன் கூட பண்ணுவாங்க. அதை நீங்கள் கால் பண்ணி பேசிக்கோங்க. இது அப்ரூவ்டு plot. ஸோ நீங்கள் பேங்க் லோனும் போகலாம். வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கலாம். இன்னொரு சூப்பரான plot வீடியோவோட நம்ம சேனலில் பார்க்கலாம்.